அனைவருக்கும் வணக்கங்க. UTOPIA அப்படின்னா என்னென்னு தெரியுங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயம் தெரியாமல் நீங்கள் ஒரு பொருளை வாங்கவோ இல்லை விற்கவோ செய்யாதீங்க. இதை சரியாக புரிஞ்சுக்காம ஒரு பொருளை வாங்கவோ விற்கவோ செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த பரிவர்த்தனை உங்களுக்கு நீண்ட நாளைக்கு மகிழ்ச்சியை தராதுங்க. அது வேற எதுவுமே இல்லைங்க, குவாலிட்டி ட்ரையாங்கிள்னு சொல்லக்கூடியது தான். ஒரு பொருளை வாங்கும் பொழுது அல்லது விற்கும் பொழுது இந்த மூணு விஷயத்தை நம்ம எல்லாமே பார்ப்போங்க. ஒன்று தரம், ரெண்டாவது நேரம், மூணாவது பணம். நீங்கள் ஒரு தரமான பொருளை உடனடியாக வாங்கணும்னு முடிவெடுத்தால் அந்த பொருளை நீங்கள் அதிக விலை கொடுத்து தான் வாங்க வேண்டியிருக்குங்க. அதுவே நீங்கள் தரமான பொருளை உடனடியாக மக்கள்கிட்ட போய் விற்பனை பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கும் நீங்கள் அதிக விலை வச்சு தான் விற்றாகணும். என்னால் அதிக காசு கொடுக்க முடியாது, ஆனால் தரமான பொருள் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான நேரத்தில் அந்த பொருள் வந்து உங்கள் கைக்கு சேராது. அதுவே ஒரு பொருளை தரமான முறையில் மலிவான விலைக்கு வாடிக்கையாளருக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா உங்களால் திட்டமிட்ட நேரத்தில் அதை கொண்டு போய் சேர்த்த முடியாதுங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு மலிவான விலையிலையும் சீக்கிரமாக ஒரு பொருள் கிடைக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நிச்சயம் தரமே இல்லாத ஒரு பொருள் தான் உங்கள் கைக்கு வந்து கிடைக்குங்க. இதே தாங்க ஒரு பொருளை நீங்கள் உற்பத்தி பண்ணும் பொழுதோ அல்லது விற்பனை செய்யும் பொழுதோ நடக்கும். நீங்கள் உங்கள் வாடிக்கையாளருக்கு மலிவான விலையில துரிதமான சேவையை அல்லது பொருளையோ கொடுக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் தரமான ஒரு பொருளை கொடுக்க முடியாதுங்க. அதெல்லாம் முடியாதுங்க, எனக்கு விலையும் கம்மியாக வேணும், பொருளும் சீக்கிரம் வரணும், உயர்ந்த தரத்துலையும் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நீங்கள் தாங்க அந்த உட்டோப்பியன். உட்டோப்பியன்னா வேற ஒன்றுமே இல்லைங்க, கற்பனைவாதம். ஆமாங்க, விலை குறைவாக தரம் அதிகமாக சீக்கிரமே கிடைக்கிற பொருள் அப்படிங்கிறது இந்த உலகத்திலேயே இல்லைங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா மனசில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பொருளை வாங்கினதுக்கு பிறகும் அல்லது விற்பனை செஞ்சதுக்கு பிறகும் அந்த பரிவர்த்தனை உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி. Ramesh Aadhinifarms.